ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் paal kolukattai தாங்க. இந்த பால் கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப சாஃப்டாக வரும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற கொழுக்கட்டை மாவை வச்சு இதை செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcomes to Dheeps Delicious Kitchen. இதுக்கு ஒரு கப் அரிசி மாவு இல்லைன்னா கொழுக்கட்டை மாவையும் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாங்க. இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்திக்கிறோங்க. பாலும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால நான் எப்போவுமே சுகர் சேர்த்தி தான் செய்வேன். இது கூட நல்லா ஹாட் வாட்டர், நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கப் அளவு நம்ம அரிசி மாவு எடுத்துருக்கோன்னா 1.25 கப்பு நம்ம சுடுதண்ணி சேர்த்திக்கோங்க. அப்போது பதம் கொஞ்சம் நல்லா வரும். பால்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இப்போ ரெண்டு போர்ஷனாக செய்கிறதுனால நான் இதில் பாதி அளவு மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ சூடு ஆறிடுச்சு. இப்போ கையினால் நல்லா உருட்டி எடுத்துக்க போகிறோம். இது ரொம்ப ப்ரெஸ் பண்ணி உருட்ட வேண்டாம், கொஞ்சம் ஜென்டிலாகவே உருட்டி எடுங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அதிலிருந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுக்க போகிறோம். நம்மளால் எவ்வளோ சின்ன பால்ஸ் உருட்ட முடியுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா உள்ளே வந்து நமக்கு தேங்காய் பாலெல்லாம் இறங்காத மாதிரி இருக்கும். அதனால் சின்ன சின்ன பாலாக இருந்தால் சீக்கிரம் வெந்தும் வந்துடும். அதனால் எந்த அளவு நம்ம சின்னதாக உருட்ட முடியுமோ அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு எது கன்வீனியன்ட்டோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு சைஸ்லேயுமே உருட்டுறேன். கையில் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு நம்ம இப்படி உருட்டி எடுத்துக்கலாங்க. கையில் இப்படி உருட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சுட்டு இப்படி எடுத்திங்கன்னா பால்ஸ் நல்லா ஷேப் வந்துருங்க. நம்ம எவ்வளோ சின்ன அளவு உருட்டுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டோம். எல்லா பாலும் நம்ம உருட்டி எடுத்தாச்சுங்க. இப்போது இதை நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோங்க. ஒரு ஸ்டீமர் தட்டோ இல்லை இட்லி தட்டுலையே எடுத்து நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பால்ஸை இந்த மாதிரி தட்டில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோங்க. இதை மூடி வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வெந்தால் வேக வைக்க வேண்டாம், ஏன்னா பால்ஸ் எல்லாம் ரொம்ப டைட் ஆயிரும். இப்போ வெந்து வந்துருச்சுங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்துட்டு நான் ஒரு கப் அளவு பால் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான பாலுங்க. இது கூட எந்த கப்பில் பால் எடுத்தனோ அதே அளவு அரை கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற அரிசி பால்ஸையும் நம்ம இது கூட சேர்த்திக்கிறோம். இந்த அரிசி உருண்டைகளை நம்ம பார்த்து தனித்தனியாக சேர்த்திக்கோங்க. ஒன்று ஒன்று ஒட்டாது. ஆனால் போட்டதுக்கப்புறம் அப்படியே விட வேண்டாம். கொஞ்ச நேரத்துக்கு ஒரு டைம் இதை கலந்து விட்டுட்டே இருங்க.
இது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் 1 கப் அளவு வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கரையிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட போகிறோம். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்து பாலில் மிக்ஸ் பண்ணி லம்ஸ் இல்லாமல் கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிட்டு அதையும் நம்ம இந்த பால் கூடயே சேர்க்க போகிறோம். இப்படி சேர்க்கறதுனால நமக்கு பால் நல்லா கெட்டித்தன்மை வரும். ஏன்னா பால் தண்ணியாட்டம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக இப்போ 2 ஏலக்காயை நல்லா பொடிச்சு சேர்த்திக்கிறேன். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இருந்தாலும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்போது தான் நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி நல்லா வரும். இப்போ நல்லா கொதிச்சு வருதுங்க. பால்ஸும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வெந்து வந்துருச்சு. நம்ம சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் கெட்டியான தேங்காய் பால், முதல் தேங்காய் பால் 1 கப் சேர்த்திக்கிறோங்க. தேங்காய் பால் சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ரொம்ப சிம்மில் வச்சுட்டு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் பபுள்ஸ் வர மாதிரி இருக்கும்போதே நம்ம தேங்காய் துருவலையும் சேர்த்திட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா திரிஞ்சிரும். அதனால சிம்மில் வச்சுட்டு தேங்காய் பால் சேர்த்துறோம். ஒரு 2 மினிட்ஸ்லேயே நம்ம தேங்காயும் சேர்த்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோங்க. நம்மளோட சூப்பரான paal kolukattai ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அதை சர்வ் பண்ணிடலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதை செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.